திரைத்துறையினருக்கும் அவரோட கட்சிக்கும் மிகப்பெரிய இழப்பு.
சார்ஜர் எடுத்து வச்சுக்கிறேன்.
புரட்சி கலைஞர்னா புரட்சி கலைஞர் தான். ஒரு கருப்பு எம்ஜிஆர்னு அவரை சொல்றாங்க. அது உண்மையிலே அடுத்தவங்க பசி யாரா பசியோட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுல மிகப்பெரிய ஒரு எண்ணம் அவருக்கு.
நான் கூட்டமாக இருக்குது.
அவரோட ஆபீஸுக்கு போனோம்னா எப்ப வேணாலும் சாப்பிடலாம், வைக்கலாம். அவரை நம்பி நிறைய திரைத்துறையில் நட்சத்திரங்கள் நிறைய பேருக்கு அவரு வாழ்க்கை கொடுத்திருக்காரு, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நிச்சயமா திரைத்துறையில இருந்த மிகப்பெரிய திரைக்கலைஞர்கள், மிகப்பெரிய நடிகர்களா இருந்த நடிகர் சங்கத்துல அவ்வளவு பெரிய கடன்லாம் அடைச்சு அதை மீட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. கலைஞருக்கு ஒரு பொன்விழா நிகழ்ச்சி எல்லாம் ஏற்பாடு பண்ணி அன்னைக்கு சிஎம் இருந்த ஜெயலலிதா இருக்கும்போது இவர் ஒரு மிகப்பெரிய ஃபங்க்ஷன்லாம் வச்சாரு. அவருக்கு என்னன்னா அவரு அவரு நிறைய படங்கள்ல கௌரவ தோற்றம்லாம் நடிச்சதில்லை கெஸ்ட் ரோல்ல. ஆனா நான் நான் டைரக்ட் பண்ண மாயாவி படத்துல அவர் வந்து ஒரு கெஸ்ட் ரோல்ல பண்ணி கொடுத்தாரு. ஒரு ஃபுல் டே என் கூடவே இருந்து சூர்யா சார் கூட அவர் நடிச்சதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப ஒரு மகிழ்ச்சி உணர்வு பூர்வமாக இருக்கு. அவர் பையன் முத முத மலேசியாவில் ஒரு படம் பண்ணாரு. அந்த படத்துலயே நான் vijayakanth சார்லாம் இருந்தாரு. நான் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் vijayakanth சார் கூட மலேசியால அந்த படம் ஃபுல்லாவே வேலை பார்த்து ஆக்ட் பண்ணிட்டு வந்தோம். ஸோ ஒரு vijayakanth சார் மாதிரியான ஒரு தலைவராக இருக்கட்டும், ஒரு நடிகராக இருக்கட்டும், அந்த நல்ல மனசு யாருக்குமே வராது. அது தமிழக மக்களாகிய நம்மளும் சரி, அவர்கள் தொண்டர்களாகிய அவங்களுக்கு தான் மிகப்பெரிய இழப்பு. அவங்க குடும்பத்தாருக்கு நாம் என்ன சொல்றது, அந்த இந்த விஷயத்துல இருந்து அவங்க மீண்டு வரணும். எப்படி வரப்போறாங்கன்னு தெரியல. ஆஹ் கேப்டன் நீங்க போயிட்டு வாங்க. அவரு திரைத்துறையினருக்கு ஒரு கடவுள் மாதிரி இருந்தார். அவர் இல்லாத பெரிய பேரிழப்பு தான். என்ன அவர் என்ன என்ன காரணத்துக்காக கட்சி ஆரம்பிச்சாரோ, என்ன என்ன எண்ணத்தோட அவர் வாழ்ந்தாரோ, அது அவர்கள் தொண்டர்கள்லாம் அதை முன்னின்று எடுத்து போனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருக்கும். அவரோட ரசிகர்கள்னா உண்மையில ரஜினி சாருக்கு கமல் சாருக்கு எப்படி ரசிகர்கள் இருக்காங்க, அதே மாதிரி vijayakanthுக்கு ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய பற்றாளர். அவர் மேல வந்து ஒரு மிகப்பெரிய பிரியத்தோட இருந்தாங்க. ஏன்னா கட்சி ஆரம்பிச்ச உடனேயே அவர்கள் ரசிகர்கள் அவரை விரும்பினவங்க தான் அவரை எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் கொண்டு போய் உட்கார வச்சாங்க. ஸோ அவர் ரசிகர்களுக்கு என்ன சொல்லப்படுறதுன்னு தெரியல. அவர்கள் இதுல இருந்தா கடந்து வரணும். அவரோட எண்ணங்களை இந்த சமுதாயத்துக்கு நடக்கக்கூடிய மாதிரி அவங்க நடந்துக்கணும்.